அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் மோகன் கருணாரத்ன எதிர்வரும் 13ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல மோசடிகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை பெற்ற கைதியை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுவித்த குற்றச்சாட்டின் பேரில் மோகன் கருணாரத்ன கடந்த 8ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இதேவேளை சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல் தெனியவின் இடைநீக்கம் செய்யப்பட்ட காலப்பகுதியில் அவரது சம்பளத்தில் பாதியை வழங்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிப்பதற்காக இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
වහාම ක්‍රියාත්මක වන පරිදි දැනට බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල්ට සේවය කරනු ලබන HMTN Upuldeniya මහතාගේ රාජකාරි වැඩ තහනම් කරන්නත්, දැනට අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධ අමාත්‍යාංශයේ අතිරේක ලේකම්වරයෙකු වශයෙන් සේවය කරනු ලබන HMNC Dhanasinghe මහතා වහාම ක්‍රියාත්මක වන පරිදි ඔහුගේ නිත්‍ය තනතුරේ රාජකාරි වලට අමතරව බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් තනතුරේ වැඩ බැලීම පිණිස පත් කිරීමටත්, ඉහත තීරණය පරිදි HMTN Upuldeniya මහතා රාජකාරි වැඩ තහනමට ලක්ව සිටින කාල සීමාව තුළදී ආයතන සංග්‍රහයේ දෙවැනි කාණ්ඩයේ 48 වැනි පරිච්ඡේදයේ 31 12 උපවගන්තියේ විධිවිධාන පරිදි ඒ මහතාට අඩවැටුප් ගෙවීමටත් ඉදිරිපත් කරන ලද කැබිනට් මණ්ඩල පත්‍රිකාවට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.
அத்தோடு சிறைச்சாலை ஆணையர் நாயகம் துஷார உபுல் தெனியவை ஜூன் 25ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் HMNC Dhanasinghe தனது வழக்கமான பதவியின் கடமைகளுக்கு மேலதிகமாக பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.